மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது குறி கொடுத்த பொன்மொழிகள் மூன்று. இருபத்தி ஒன்று. அக்கிடை நுழைந்து மாற்றம் கண்டிடுவோம் வாரீர் வாரீர். வாய் கெட்ட மார்க்கத்தில் ஒன்றி ஒன்றில் மடிவோம் வாரீர் வாரீர். இருபத்தி மூன்று. வான்குல குலமகளைக் கண்டு தொழுவோம் வாரீர் வாரீர். இருபத்தி நான்கு. புலனைந்தைப் புழைவழி புகுந்திடுவோம் வாரீர் வாரீர். இருபத்தி ஐந்து. பூதம் ஐந்தைக் கடந்து புனிதமிடம் சேர்வோம் வாரீர் வாரீர். இருபத்தி ஆறு. மும்மலம் கழித்து முக்தி நிலைபோம் வாரீர் வாரீர் வாரீர். இருபத்தி ஏழு. முக்தித் திருமகளைப் போற்றிப் புகழ்வோம் வாரீர் வாரீர். இருபத்தி எட்டு. நான்கு பதம் காண்போம் வாரீர் வாரீர். இருபத்தி ஒன்பது. நான் மறையைக் கற்று ஞானியர் ஆவோம் வாரீர் வாரீர். முப்பது. நாதனுடன் இணைந்து ஊழியம் செய்வோம் வாரீர் வாரீர். இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும்.